Hi friends, welcome to T N P S C Maths Wizard. Peter என்பவர் ஒரு தேர்வின் அதிக மதிப்பெண்களில் முப்பது சதவீதம் பெற்று பத்து மதிப்பெண்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைகிறார். மேலும் பால் என்பவர் அதே தேர்வினை எழுதி மொத்த மதிப்பெண்களில் நாற்பது சதவீதம் பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான மதிப்பெண்களை காட்டிலும் பதினைந்து மதிப்பெண்கள் அதிகம் பெறுகிறார். எனில் அந்த தேர்வின் தேர்ச்சி மதிப்பெண் என்ன? ஃபஸ்ட்டு வந்து தேர்ட்டி பர்சன்ட் வந்து டென்னில் ஃபெயில் ஆகுறாங்க. அடுத்து ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து ஃபிஃப்டீன் அதிகமாக வாங்குறாங்க. அப்போ thirty percentage x plus ten equal to forty percentage minus fifteen போடுமா? இதில் எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணால் four x minus three x equal to two fifty வரும். எல்லாத்தையும் கேன்சல் பண்ணால் x equal to two fifty கிடைக்கும். இந்த எக்ஸோட வேல்யூ இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு மொத்த இதோட மொத்த மார்க்கும் தெரியும். இப்போ thirty divided by hundred into two fifty plus டென்னு, அது வந்து எயிட்டி ஃபைவ் எயிட்டி ஃபைவ் தான் அதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அகிலா தேர்வில் எண்பது சதவீத மதிப்பெண்களை பெற்றாள். அவள் பெற்றது ஐநூற்றி எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் எனில் அந்த தேர்வின் மொத்த மதிப்பெண்ணை காண்க. ஃபஸ்ட்டு எயிட்டி பர்சன்ட் எடுத்திருக்காங்க, ஃபைவ் சிக்ஸ்டி சிக்ஸ் மார்க் எடுத்திருக்காங்க. இதில் மொத்த மார்க் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து எயிட்டி பர்சன்ட்டுக்கு வந்து ஃபைவ் சிக்ஸ்டின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ eighty divided by hundred into x equal to five seventy. எல்லாத்தையும் இந்த சைட் கொண்டு வந்தால் எக்ஸோட வேல்யூ வந்து செவன் டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் our channel.